ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNEA ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய TNEA ரிலேட்டடான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய கட் ஆஃப்க்கு தகுந்த Choice list தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ராப்பரான ஒரு Choice list ஐ நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான Choice list ஐ நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம இந்த வீடியோவை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா லாஸ்ட் இயரில் வந்து எந்த மாதிரி வந்து கட் ஆஃப், எந்த மாதிரியெல்லாம் ரவுண்ட்ஸ் நடந்துச்சு, எத்தனை ரவுண்ட்ஸ் நடந்துச்சு, ஸோ அதனுடைய ஒவ்வொரு ரவுண்டுக்கும் எந்த மாதிரி கட் ஆஃப் இருந்துச்சு, ஸோ எத்தனை பேர் வந்து அந்த ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ லாஸ்ட் இயரில் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரவுண்டாக வந்து நமக்கு கவுன்சிலிங் நடத்துனாங்க. ஸோ அந்த மூணு ரவுண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பட் லாஸ்ட் இயரை காட்டிலும் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நமக்கு இது வரைக்குமே வந்து அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்து நமக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த வருஷம் வந்து இன்ஜினியரிங்க்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்வம் காட்டியிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு இந்த வருஷம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ லாஸ்ட் இயரில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ரவுண்ட்ஸ் வந்து எந்த மாதிரி நடந்துச்சு, அவங்களுக்கு எந்த மாதிரி கட் ஆஃப் வந்து இருந்துச்சு, எந்த ரேங்க் வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்ட் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஃபஸ்ட் ரவுண்ட் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு இரநூறு கட் ஆஃப்லேருந்து one seventy seven cut off வரைக்குமே நமக்கு ஃபஸ்ட் ரவுண்ட் நடந்துச்சு. ஸோ அதில் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான TNEA டேட்டா. ஓகேங்களா? ஸோ வந்து செகண்ட் ரவுண்ட் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஒன் செவன்ட்டி செவன்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி டூ இந்த கட் ஆஃப் வரைக்குமே நமக்கு செகண்ட் ரவுண்ட் நடந்துச்சு. ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோடைய கவுண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செகண்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஒன் ஃபார்ட்டி டூலேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இந்த கட் ஆஃப் வரைக்குமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ தேர்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இப்படி தான் இந்த இதில் தான் நமக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நடந்துச்சு லாஸ்ட் இயரில். ஸோ இந்த வருஷமும் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் வந்து நிறைய சீட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரவுண்டு வந்து நமக்கு நாலு ரவுண்டாக அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆகஸ்ட்டில் தான் கவுன்சிலிங்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூலையில் நடந்த ப்ராசஸ் எல்லாம் நமக்கு ஜூன்லேயே நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நாலு ரவுண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலுமே நமக்கு மூணு ரவுண்டாக நடந்தாலுமே வந்து நமக்கு கட் ஆஃபில் வந்து கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் கொண்டு வருவாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இந்த டேட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.